நாடு முழுவதும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை வரும் அக்டோபர் மாதம் தொடங்க தயாராகுமாறு அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. பீகார் மாநிலத்தில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கண்டறிந்து அவர்கள் தேர்தலில் வாக்களிப்பதை தடுக்கவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. அதே சமயம் பாஜகவுக்காக தேர்தல் ஆணையம் வாக்காளர் குறித்த தரவுகளில் மோசடி செய்துள்ளதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. பீகாரை தொடர்ந்து நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள அசாம், கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம் மற்றும் புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் தீவிரம் காட்டி வருகிறது. இந்த சூழலில் அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் தில்லியில் இன்று நடைபெற்றது. இதில் தங்களது மாநிலங்களில் உள்ள மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை, கடைசியாக எப்போது வாக்காளர் பட்டியல் திருத்தப்பட்டது குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை தொடங்க தயாராக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.